இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 8வது வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். பிலதெல்பியா சபைக்கு பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றி எழுதப்பட்ட இந்த வார்த்தையில, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற கொஞ்ச பலத்துல தேவனை ஆராதிக்கிறதுல உண்மையா இருக்கிறீங்க. உங்களுக்கு இருக்கிற கொஞ்ச பலத்துல தேவனுடைய வசனத்தை வாசிக்கிறதுல உண்மையா இருக்கிறீங்க. அவருடைய வசனத்தை கை கொள்றதுல குடும்பமா உண்மையா இருக்கிறீங்க. அருமையான தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளுகிற ஒருவருடைய வாழ்க்கையில தேவனுடைய நன்மை பெரிதா இருக்கும். பாஸ்டர், இன்னைக்கு என்னால் ரொம்ப நேரம் ஜெபம் பண்ண முடியல, ரொம்ப நேரம் வசனம் வாசிக்க முடியல. ஆனால் தினமும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற கொஞ்ச பலத்துல உண்மையா இருங்க. உனக்கு இருக்கும் கொஞ்ச பலத்துல என் வசனத்தை கை கொண்டபடியினாலே திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய வாழ்க்கையில திறந்த வாசல் எப்பொழுது தெரியுங்களா வருகிறது? ஆண்டவருக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வரணும். அவங்களுக்கு இருக்கிற பலத்துல உண்மையா இருக்கிறாங்க, இவர்களுக்கு இந்த வாசலை கொடுக்கலாம். ஏன் ஒரு சிலருடைய வாசல் அடைக்கப்பட்டு இருக்கிறது? அவர்களுக்கு கொடுத்திருக்கிற பலத்துல அவங்க உண்மையா இல்லை. வேதத்தை வாசிக்கும்படியான சமயத்தை, சௌரியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஜெபிக்கும்படியான நேரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த கொஞ்சத்துல உண்மையா இருக்கணும். தேவனுக்கென்று விதைக்கும்படியா நம்மை ஆசீர்வதிக்கிறார், அதுல உண்மையா இருக்கணும். கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படியா வாசல்ல நீங்க இருக்கிற ஆலயத்துல வாசலை திறந்து கொடுக்கிறார். Do ministry for God. தேவனுக்கென்று ஊழியம் செய்யுங்கள். ஏதாவது உங்களால் முடிந்த ஊழியத்தை செய்யுங்கள். உங்களுக்கு இருக்கிற கொஞ்ச பலத்துல நீங்கள் உண்மையா இருக்கிற பொழுது ஒரு பெரிய திறந்த வாசல் ஆண்டவர் வைத்திருப்பார். அந்த திறந்த வாசல் எப்படி தெரியுங்களா? யாரும் பூட்டப்பட முடியாது, யாரும் அதை தடுக்க முடியாது. அதுதான் ரகசியம். அருமையான திருச்சபையே, உங்களுக்கு இருக்கிற கொஞ்ச பலத்துல உங்களால் இயன்ற அளவு தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட பிரயாசப்படுங்க. சபைக்கு வாசலை ஆண்டவர் திறந்து கொடுப்பார். That is the secret. அதுதான் ஒரு பெரிய ரகசியம். திறந்த வாசல் எப்படி திறக்கப்படும்? எப்படி திறக்கப்படும்? இருக்கிற கொஞ்ச பலத்துல உண்மையா இருங்க. தேவன் உங்களுக்கு பெரிய வாசலை திறந்து கொடுப்பார். பிலதெல்பியா சபைக்கு கொடுத்த அந்த வார்த்தையை இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற கொஞ்ச பலத்துல உண்மையா இருங்க. தேவனை ஆராதிப்பதில், வசனத்தை கை கொள்ளுவதில், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை, முடிந்த ஒத்துழைப்பை கொடுக்கிறதுல உண்மையா இருங்க. பெரிய வாசலை, நீங்கள் அறியாதும் எட்டாதுமான ஒரு பெரிய திறந்த வாசலை கர்த்தர் உங்களுக்காய் வைத்திருக்கிறார். God bless you.